Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 25 BB 8977 Mahindra 575 Bhoomiputra power plus வண்டி வந்து 2016 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். திருவண்ணாமலை ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து ஒரு 2 மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டேக்ஸ்லாம் எதுவும் இல்லை. வேணால் நீங்கள் எல்லாமே ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டி வந்து ரொம்ப தெளிவாக இருக்குது பாருங்கள். 2016, பம்பர் இல்லை. வண்டி வந்து பேக் டயர்லாம் ஒரிஜினல் டயர் தான். வண்டி வந்து மேனி நல்லா தெளிவாக இருக்குது. பெயிண்டிங்கெல்லாம் பக்காவாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் வந்து தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டியில் வந்து டிஸ்க் எல்லாமே நல்லா இருக்குது, எதுவும் அடி வாங்கலை, நல்லா இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace, pickup, Dost, Bada dost, tractor, trailer, tipper எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tractor வேணும் அப்படின்னாலும் கால் பண்ணுங்கள். எங்ககிட்ட இல்லைனாலும் வேறு எங்கேயாவது அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டியில் வந்து கையெல்லாம் இருக்குது பாருங்கள். ஊக் பெட் இல்லை. வண்டியில் பெயிண்டிங்கெல்லாம் நல்லா இருக்குது, எந்த ஒரு டேமேஜும் இல்லை பாருங்கள். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் நல்ல இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி எடுங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வண்டியோட ரேட்டு வந்து ஒரு 4,25,000 ரூபா சொல்கிறாங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, 15 முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு 3.5 லட்ச ரூபாய் வரைக்கும் நாங்கள் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். ஒரு 50,000 60,000 இருந்தாலும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். லோன் வாங்குறதுக்கு லைசன்ஸ் வேணும், PAN card, Aadhaar card, CIBIL score நல்லா இருக்கணும். அப்படி இருந்தால் தான் லோன் கிடைக்கும். வண்டி வந்து நல்லா தெளிவாக தான் இருக்குது பாருங்கள். வண்டி ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஹவர்ஸ் செக் பண்ணிக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். 1760 ஹவர்ஸ் தான் ஓடி இருக்குது. ஒரே ஓனர் கையில் இருந்தது. 2016 மாடலாக இருந்தாலும் ஹவர்ஸ் கம்மியாக ஓடி இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. 2016 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். TN 25 number, Tiruvannamalai ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியில் 2 மாதம் இன்சூரன்ஸ் இருக்குது. டேக்ஸ் கரண்ட்டில் இல்லை. நீங்கள் எல்லாம் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கு ஒரு 3.5 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் கிடைக்கும். வண்டியோட ரேட்டு ஒரு 4.25 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா 15 முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.